Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. ஸ்பெஷல் ரெசிபினா இந்த ரெசிபியில் நிறைய நெய் ஊற்றி நெய் வழிய வழிய செய்யக்கூடிய ஒரு சர்க்கரை பொங்கல் தான். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பிரசாதம் தான் இந்த akkaravadisal. இந்த akkaravadisalஐ ப்ராப்பராக எப்படி செய்யறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு அடி கனமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நான் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியில் பச்சரிசி சேர்க்கணும். பொன்னி பச்சரிசி ஐம்பது கிராம் அளவு நான் சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவு பொன்னி பச்சரிசி சேர்த்தா அதில் நாலில் ஒரு பங்கு தான் நீங்கள் பாசிப்பயிறு சேர்க்கணும். எந்த டம்ளரில் அளவு எடுத்தாலுமே ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு பாசிப்பருப்பு சேர்க்கணும். இது ரெண்டுத்தையும் இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் அப்படியே தான் சேர்ப்பாங்க, வாஷ் பண்ணலாம் மாட்டாங்க. நீங்கள் வாஷ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இதை நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு இந்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்து இப்படி வேக வச்சுருக்கேன். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபுல்லாக பால்லையே வேக விடுவாங்க. அப்படியே பால்லையே வேக விட்டால் இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நான் ஃபர்ஸ்டில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவு வெந்த பிறகு ஒரு சிட்டிகை அளவுள்ள உப்பு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறோம். நெய்யோட அளவு எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு பங்குலேருந்து ஒன்றே கால் பங்கு வரைக்கும் கூட தேவைப்படும். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெய்யோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. கோவிலெல்லாம் இது பிரசாதமாக கொடுக்கும்பொழுது நெய் வழிய வழிய தான் கொடுப்பாங்க. ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவே ஸ்பெஷல். ஸ்ரீரங்கம் மட்டும் இல்லாமல் பெருமாள் கோயில்கள் எல்லாத்துலேயுமே செய்யக்கூடிய ஒரு பிரசாதம் தான் இது. இப்போது இதில் நான் முக்கால் லிட்டர் அளவுள்ள பசும் பால் சேர்க்கிறேன். பால் நல்லா திக்காக இருக்கட்டும். குறைவான அரிசிக்கே பால் அதிக அளவில் தேவைப்படும். அதனால இந்த ரெசிபி நீங்கள் கொஞ்சமாக செஞ்சிங்கனாலே நிறைய நமக்கு குவான்டிட்டி வரும். அதனால் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. பாலோட அளவும் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இவ்வளவு தான் அப்படின்னு மெஷர் பண்ணி சொல்ல முடியாது. சப்போஸ் அரிசி பழசாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கேற்ற மாதிரி பாலோட அளவு அதிகமாக தேவைப்படும். தேவைக்கு நம்ம நடுவில் சேர்க்குற மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் சக்கரை பொங்கலோ இது போல் akkaravadisal செய்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல புது அரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டால் கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளார நம்ம எடுத்த அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி வெந்து குழஞ்சி வந்துடும். நிறைய அளவு செய்கிறோன்னும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி டைம் எடுக்கும். நீங்கள் இதே போல் கலந்து கலந்து விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா பச்சரிசி, பாசிப்பருப்பு, திக்கான பால் எல்லாமே சேர்ந்து அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நெய் சேருங்க. இதே போல் கலந்து கலந்து விடுங்க.
இது போல் நல்ல ஒரு திக்கான பக்குவம் வரும். அப்படியே அரிசி, பருப்பு, பால் எல்லாம் ஒன்றா சேர்ந்து குழைவாக அரிசியே நமக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு குழஞ்சி இருக்கும். மேலவும் அப்படியே ஏடு படிஞ்சு வரும். இந்த சமயத்தில் நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இவ்வளவு சேர்க்குறீங்களே அப்படின்னு பயப்பட வேணாம். நம்ம இந்த ரெசிபிலாம் பார்த்திங்கன்னா எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ கொஞ்சமாக தான் சாப்பிட போகிறோம். அதனால் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், வீட்டில் செய்யும் பொழுது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நெய்யோட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கும்பொழுது எந்த அளவு நெய் சேர்ப்பாங்களோ அதே போல் தான் தாராளமாக விட்டு செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இன்னுமே குழஞ்சி மேலே நல்லா ஏடு படிஞ்சு வருது. இது போல் ஒரு சமயம் வரும்பொழுது பீட்டர் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் அது முற்றிலுமாக நல்லா குழைவாக நமக்கு குழஞ்சி வரும். இல்லைனா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் அரிசியை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு இனிப்புக்கு நல்லா பொடி பண்ண சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். கிட்டத்தட்ட இதில் அரிசி எந்த கப்பில் எடுத்தீங்களோ அந்த கப்பில் மூணு பங்கு அளவுக்கு வெல்லம் தேவைப்படும். இது ஒரு நல்ல இனிப்பில் இருக்கும். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட்றீங்கன்னா ரெண்டரை பங்கு அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. மூணு பங்குன்றது கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்துக்கு எந்த அளவு இனிப்பு இருக்குமோ அந்த அளவு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் நெய்யும் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கலந்து கொதிச்சு வரணும். நம்ம சேர்த்த வெல்லத்தோட அந்த பச்சை மணம் மாறணும். அதனால் அது வரைக்கும் நல்லாவே நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் முற்றிலுமாக கரைஞ்சி அதனோட பச்சை மணம் போகிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளேயே திரும்பவும் இலகுன வெல்லம் நல்லா கெட்டியாக நமக்கு மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், மேலே நல்லா ஏடு படிஞ்சு வருது. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த பக்குவம் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. ஆறின பிறகு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போது இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளாக தான் சேர்க்கணுன்றது கிடையாது, ஏலக்காவை இடித்து கூட எடுத்து சேர்த்துக்கலாம். இது கோவில் பிரசாதம், சாமிக்கு நம்ம நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் இதில் சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இருந்ததுன்னா வீட்டில் குங்குமப்பூவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நெய் விட்டு நல்லா கலந்துடலாங்க. நல்லா சுவையான நெய் சொட்ட சொட்ட அருமையான சுவையில் ஒரு akkaravadisal ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா சாதாரண நாட்களில் கூட பெருமாளுக்கு ஸ்பெஷலான டேஸில் இந்த akkaravadisalஐ செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. இது வரைக்கும் இந்த ரெசிபியை டேஸ்ட் பண்ணாதவங்க அவசியம் ஒரு முறை செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு, கல்யாணத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். இப்போவும் ட்ரெடிஷ்னல் முறைப்படி கல்யாணம் பண்ணுறவங்க இந்த ஸ்வீட்டை கம்பல்சரி கல்யாணத்தில் வந்து போடுவாங்க.
இந்த அக்கார அடிசலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதில் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிப்புக்கு நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துலாம். நமக்கு தேவையான அளவு நெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடேறட்டும். நெய் சூடேறின பிறகு முந்திரி திராட்சை இதில் தாளிச்சுக்கலாம். கோவில்களில் கொடுக்கும்பொழுது சில கோவில்களில் முந்திரி திராட்சை சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்யும்பொழுது சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நான் அரை கைப்பிடி அளவு சேர்க்குறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு முந்திரி பருப்பை கலந்து கலந்து விட்டுடலாம். முந்திரி பருப்பு பாதி அளவு கோல்டன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து சேர்க்க வேணாம். ஏன்னா திராட்சை சீக்கிரமே கருகி போயிடும். முந்திரி பருப்பு செவந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு திராட்சை சேர்த்திங்கன்னா அந்த கடாயில் இருக்க சூடு நெய்யில் இருக்க சூடே திராட்சை நல்லா பொரிஞ்சு உப்பி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லாவே பலூன் மாதிரி உப்பி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம நம்ம செஞ்சுருக்க அக்கார அடிசல்ல சேர்த்துடலாம். நல்லா கம கமனு வாசனையில் நெய் சொட்ட சொட்ட சூப்பரான அக்கார அடிசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.